அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். sasikala sengottaiyan தான் சந்திக்கும் நல்ல நிகழ்வு விரைவில் நடக்கும் என News18 தமிழ்நாடுக்கு பிரத்யேகமாக ஓ பன்னீர்செல்வம் பேட்டியளித்திருக்கிறார். அதனை பார்க்கலாம்.
தொண்டர்கள் கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்குன்றாரு.
அடுத்த கட்ட நடவடிக்கை மாண்புமிகு sengottaiyan அவர்கள் சொன்னபடி அதற்கு முன்னால் என்னுடைய கருத்தை சொல்கிறேன்.
ஓகே, நீங்க எதுவும் அவருக்கு கூட ஏதாவது பேசினாரு அவங்க ஏன் தொடர் sengottaiyan உங்க கூட பேசி
பேசிக்கிட்டே இருக்கேன், டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன். ஆமா, அவரும் பேசுறாரு, நானும் பேசுறேன்.
விரைவில் நீங்க எல்லாம் அடுத்த வாரத்துல சந்திக்க இருக்கிறதா ஒரு தகவல் வருது. உண்மையா நீங்க sasikala sengottaiyan எல்லாரும் மீட் பண்ணிக்கிறதா, மீட் பண்ண இருக்கிறதா வர தகவல், அப்படி ஒரு திட்டம் இருக்கா?
அந்த ஒரு நல்ல நிகழ்வு உறுதியாக நடக்கும்.
எல்லாரும் 4 பேரும்
வாங்க, நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி, வாங்க.
தொண்டர்கள் கிட்ட நல்ல ஆதரவு கிடைச்சிருக்குன்றாரு.
அடுத்த கட்ட நடவடிக்கை மாண்புமிகு sengottaiyan அவர்கள் சொன்னபடி அதற்கு முன்னால் என்னுடைய கருத்தை சொல்கிறேன்.
ஓகே, நீங்க எதுவும் அவருக்கு கூட ஏதாவது பேசினாரு அவங்க ஏன் தொடர் sengottaiyan உங்க கூட பேசி
பேசிக்கிட்டே இருக்கேன், டெய்லி பேசிக்கிட்டே இருக்கேன். ஆமா, அவரும் பேசுறாரு, நானும் பேசுறேன்.
விரைவில் நீங்க எல்லாம் அடுத்த வாரத்துல சந்திக்க இருக்கிறதா ஒரு தகவல் வருது. உண்மையா நீங்க sasikala sengottaiyan எல்லாரும் மீட் பண்ணிக்கிறதா, மீட் பண்ண இருக்கிறதா வர தகவல், அப்படி ஒரு திட்டம் இருக்கா?
அந்த ஒரு நல்ல நிகழ்வு உறுதியாக நடக்கும்.
எல்லாரும் 4 பேரும்.
வாங்க, நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி, வாங்க.
செங்கோட்டையனிடம் தான் தினமும் பேசிக் கொண்டிருப்பதாகவும் விரைவில் sasikala ஆகியோரை சந்திக்கவிருப்பதாகவும் ஓ பன்னீர்செல்வம் News18 தமிழ்நாட்டுக்கு பிரத்யேக பேட்டியளித்த காட்சிகளை பார்த்தோம்.